என்று சொல்லக்கூடிய கடையில் அமைக்கக்கூடிய கோட்டைக்கு வருகின்றேன் அப்பா.
புறப்படு பார்க்கலாம் மகனே.
அப்பா.
யாரும்
அன்னம் நரங்க எண்ணம் கிடகிடங்க. மேலே இருப்பது ஏழு லோகம், கீழே இருப்பது ஏழு லோகம். இந்த ஈரேழு 14 உலகத்திற்கும் இந்த வைகுந்தப்பட்டினத்திலே பாவம் செய்பவர்களுக்கு யமனாகவும் புண்ணியம் செய்பவர்களுக்கு தர்மனாகவும் யமதர்மன் யமதர்மன் என பெயர்படுத்தி யாதொரு குறைபாடெல்லாம் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். அப்படி இருக்க இன்றைக்கு பாவ கணக்கை பார்க்க வேண்டும். ஏய் சித்திரகுப்தா,
சொல்லுங்க சாமி.
ஏய் சித்திரகுப்தா, நான் யார் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா?
ஓ சொல்லுங்க சாமி. ஆமா எஜமா.
என் தாயார் என் தந்தையார் உற்றார் என்று தெரியுமா?
தெரியாதே சாமி.
ஏய், அந்த மகாவிஷ்ணு இருக்கிறார்.
ஓ ஆமா.
மகாவிஷ்ணு ஒளிச்சு நட்சத்திரத்தில் பிறந்தவன் பிரம்மதேவன்.
ஆமா சாமி.
பிரம்மதேவனுக்கு பிறந்தவன் சூரிய பகவான்.
ஆமா சாமி.
சூரிய பகவானுக்கு பிறந்தவனோ இந்த யமதர்மன்.
ஆஹா.
பாவம் சேவர்களுக்கு யமனாகவும் புண்ணியம் சேவர்களுக்கு தர்மமாகவும் தலை கொண்டு வருவதால் யமதர்மன் யமதர்மன் என பெயர்படுத்தி யாதொரு குறைபாடும் சீரும் சிறப்புகிறேன்.
ஆ ஆ ஆமா சாமி.
அது மட்டும் கிடையாது, இதோ இருக்கிறதே பாசக்கயிறு.
ஆ சாமி. ஆமா சாமி.
இந்த பாசக்கயிருக்கு பாசக்கயிறு எப்படி தெரியுமா பெயர் வந்தது?
என்ன சாமி?
தாய் என்று பாராமல், தந்தை என்று பாராமல், அக்கா தங்கை என்று பாராமல், உயிரை தகுந்த நேரத்திலே அவர்கள் உயிராகப்பட்டது, தல விதியாகப்பட்டது.
ஆ ஆ ஆமா சாமி. ஆ ஆமா சாமி. ஆ
எழுதி வைத்தால் அப்போதே அவர் உயிரை பறித்து விடுவேன்.
ஆமா சாமி.
அதனால் தான் இதற்கு பாசகர் என பெயர் வந்தது.
சரி சாமி.
அது மட்டும் கிடையாது, இந்த யம தர்மனுக்கு எப்போதாவது ஓய்வு உண்டா?
ஆ ஆ இல்ல சாமி.
ஒரு பொழுதும் கிடையாது என்று நீங்கள் நினைக்கலாம்.
ஆமா சாமி.
ஆனால் இருக்கிறது.
எப்போ?
3.75 நாழிகை வைகுந்த ஏகாதசி என்று 3.75 நாழிகை எனக்கு ஓய்வு இருக்கிறது.
ஆ ஆமா சாமி. ஆ சாமி.
அது எப்படி தெரியுமா?
எப்படி எஜமா?
ஏய், இதோ வார்த்தாயா மார்க்கண்டேயர் திருவானைக்கா.
ஓ ஆ ஆ
மார்க்கண்டேயன் உயிரை கவர செல்லும் பொழுது அவன சிவனே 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 என்று சிவனாக இருந்தால் அல்லும் பகலும் 60 நாளையும்.
ஆமா சாமி.
நான் யார் எப்படிப்பட்டவன்? இந்த யமலோகம் எப்படிப்பட்டது?
எப்படிப்பட்டது?
இந்த யமலோகம் எவ்வளவு பெரியப்பட்டது?
எப்படியாப்பட்டது?
டேய், இதோ வார்த்தாயா?
ஓ.
மயிரிழையில் பர்வதகிரி மலை.
ஆமா ஆஜமா.
மயிர் இழையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்றாவது நான் தர்மத்தை மறந்தாலோ மீறினாலோ அன்றே அந்த மயிராகப்பட்டது அறந்து நான் கீழே வந்து அந்த அக்னி சோலையில் உயிராகப்பட்டது மாண்டவன்.
ஓ. மீறினாலும்
அப்படி இருக்க இந்த யமலோகத்திலே பாவம் செய்பவர்களுக்கு பள்ளிக்குழி, பாம்புக்குழி, அக்னி சோலை, அக்னி கம்பிகள், இப்படி போட்ட பாவ செயல்களுக்கு
ஆமா சாமி. ஆமா. ஆமா சாமி.
பாவத்தை செய்து வருகிறேன். அப்படி இருக்க என்ற தினத்திலே கணக்கு வரவு என்ன?
ஆமா சாமி.
என்ற தினத்திலே பிடித்து வந்தாயே.
ஆமா சாமி.
அந்த உயிர்கள் என்னென்ன பாவம் செய்தார், என்னென்ன புண்ணியம் செய்தார்?
ஆமா சாமி. சொல்லட்டுமா சாமி?
யார் முதல்ல வருவது?
ஃபர்ஸ்ட் குடிகார பாண்டியப்பன் தாய் என்று பாராமல் தந்தை என்று பாராமல் அடித்து உடைத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சென்றார் பாஸ்.
குடிகார காண்டவன் தன்னுடைய தாய் என்று பாராமல் தந்தை என்று பாராமல் தன்னுடைய கட்டிய மனைவி தாலியை அறுத்து குடிக்கிறான்.
ஆமா ஆமா. ஆமா. தாலி அறுத்து.
ஏய், கொண்டு வாடா அவனை.
ஓ. ஏய், குடிகார பாண்டியப்பன்.
சரக்கு நல்ல சரக்கு.
ஓடு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, உம்மனே ஏறுது கிக்கு எனக்கு.
ஒத்துக்கிட்ட தள்ளியே
ஓஹோ.
தள்ளியே போற தள்ளியே.
ஆ. என்னப்பா?
தெய்வமே தெய்வமே, சாராயம் குடித்தாக்க சங்கீதம் தானா வரும்.
சாராய குடிச்சானா எனக்கு சங்கீதம் தேனா வரும்.
தெய்வம் தெய்வம், சாராயம் குடித்தாக்க சங்கீதம் தானா வரும். சங்கீதம் தானா வரும். சங்கீதம் தானா வரும். தெய்வம் தெய்வம், என் குல தெய்வமே, என் தெய்வமே, தெய்வம், என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே. நல்லா இருப்பானுங்களா? நல்லா இருப்பானுங்களா? என் தெய்வம், என் தெய்வம். இதை குச்ச போட்டு எத்தனை பேர் காவாயில உண்ணு கிடப்பானுங்கோ, எத்தனை பேர் ஒழிச்சா வாசல்ல பத்து கிடப்பானுங்கோ. ஒன்ன பொறிக்க சரக்கு அடிக்கிறவங்களா நிறைய பேர் இருக்கிறான். தெய்வம், அந்த தெய்வம், அது அந்த தெய்வம். ஆ. எவன் அவன்? யாரையோ என்ன கூப்பிடுறாங்க.
ஏய் சித்திரகுப்தா, நீ கூறிய குடிகார காண்டி இவன் தானா?
ஓ சொல்லுங்க சாமி.
எவனோ எவனோ ஸ்டேஜ் கோடல போட்டுக்கிறான் சவுண்ட் சர்வீஸ்.
இவன் தான் சாமி.
ஏய் ஆடாத நில்லு சார்.
ஏய் குடிகார காண்டிவா.
ஆர்மி ஆரணி.
ஆஹா. ஏய், நான் யார் என்று தெரியவில்லையா?
ஓ
யமதர்மன்.
என்னது?
யமதர்மன்.
யம தர்மனா?
வாவ்.
யம தர்மம் சொல்றல, உன்கிட்ட ஆதார் கார்டு இருக்குதா?
ஆ.
உன்கிட்ட ஓட்டு ஐடிக்குதா?
ஆ.
அத கூட விடுறா, ரேஷன் அட்டைக்குதா?